டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
நான் நல்லா ஸ்டேபிளா இருக்கேன், தாக்கப்பட்ட டாக்டரின் வீடியோ. சென்னை கிண்டி அரசு பல்நோக்கு மருத்துவமனையின் புற்றுநோய்த்துறை டாக்டர் பாலாஜியை நேற்று நோயாளியின் மகன் கத்தியால் சரமாரியாக குத்தினார். படுகாயமடைந்த டாக்டர் அதே மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார். தீவிர சிகிச்சையின் பலனாக சற்று உடல்நலம் தேறியுள்ள டாக்டர் பாலாஜியை சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நலம் விசாரித்த வீடியோ வெளியாகியுள்ளது. தானே உணவு சாப்பிடும் அளவுக்கு ஸ்டேபிளாக இருப்பதாக கூறிய டாக்டர் அமைச்சருடன் கைகுலுக்கினார்.
சிரமமே கிடையாது.
மருத்துவர் தாக்கப்பட்ட விவகாரம், அரசு மருத்துவமனையில் புதிய நடைமுறை. சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் டாக்டர் பாலாஜியை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். டாக்டர் பாலாஜி நலமுடன் இருப்பதாகவும் மதியத்திற்கு பிறகு தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து தனி அறைக்கு மாற்றப்படுவார் என்றும் தெரிவித்தார். டாக்டரை தாக்கிய விக்னேஷ் மீது கடுமையான 7 சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அரசு மருத்துவமனைகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனையில் பணிபுரிவோர் காவல் உதவி செயலியை பதிவிறக்கம் செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போது சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் நோயாளிகள் மற்றும் உறவினர்களை அடையாளம் காண்பதற்காக கைகளில் அடையாள அட்டை கட்டும் பணி சோதனை முறையில் நடைமுறையில் உள்ளது. விரைவில் அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் இது நடைமுறைக்கு கொண்டுவரப்பட உள்ளது. இதன்படி சிவப்பு நிறம் தீவிர சிகிச்சை பிரிவு, மஞ்சள் நிறம் சிறப்பு மருத்துவ சிகிச்சை பிரிவு, பச்சை நிறம் சிறப்பு அறுவை சிகிச்சை பிரிவு, நீல நிறம் பொது மருத்துவம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். கிண்டி டாக்டர் தாக்குதல் சம்பவம், போராட்டத்தில் குதித்த டாக்டர்கள், நோயாளிகள் அவதி. சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையின் புற்றுநோய்த்துறை தலைமை மருத்துவர் பாலாஜியை இளைஞர் ஒருவர் கத்தியால் குத்திய சம்பவம் தமிழகத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை கண்டித்து நேற்று கிண்டி மருத்துவமனையில் மருத்துவர்கள் போராட்டம் நடத்தினர். அதே சமயம் அரசு மருத்துவமனைகளில் பணியாற்றும் மருத்துவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்தனர். இதையடுத்து சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சென்னை தலைமை செயலகத்தில் மருத்துவ பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக உறுதியளித்தார். இதனால் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை திரும்பப் பெறுவதாக அனைத்து மருத்துவ சங்கங்களும் அறிவித்தன. இருப்பினும் மருத்துவர் மீது நடந்த தாக்குதலை கண்டித்தும் குற்றவாளிகளை அரசு கடுமையாக தண்டிக்கவும் இனி இதுபோன்று நடக்காமல் தடுக்க வலியுறுத்தியும் இன்று ஒருநாள் கவன ஈர்ப்பு வேலைநிறுத்தம் நடத்துவதாக இந்திய மருத்துவர் சங்கத்தினர் கூறினர். அதன்படி தமிழகம் முழுவதும் இன்று பல்வேறு இடங்களில் அரசு மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு இயங்காததால் நோயாளிகள் அவதியடைந்தனர். அவசர சிகிச்சை பிரிவு மட்டும் வழக்கம் போல் செயல்படுகிறது.
விசிக ஆதவ் அர்ஜுனா வீட்டில் அமலாக்கத்துறை சல்லடை ஏன்? அதிர வைக்கும் பின்னணி. திருமாவளவின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் துணை பொதுச் செயலாளராக இருப்பவர் ஆதவ் அர்ஜுனா.
சென்னை போயஸ் கார்டனில் உள்ள இவரது வீடு மற்றும் அலுவலகங்களில் இன்று காலை முதல் அமலாக்கத்துறை அதிரடி ரெய்டு நடத்தி வருகிறது. இந்த சோதனை காலை 6 மணிக்கு துவங்கியது. ரெய்டு நடக்கும் இடங்களில் CRPF வீரர்கள் பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டுள்ளனர். சென்னை மற்றும் கோவை துடியலூரில் உள்ள லாட்டரி மார்டின் தொடர்புடைய இடங்களிலும் அமலாக்கத்துறை ரெய்டு நடக்கிறது. மார்டின் பல சர்ச்சைகளை சம்பாதித்த தொழிலதிபர். அமலாக்கத்துறை, வருமான வரித்துறையின் சோதனைக்கு பல முறை உள்ளானவர். முறைகேடு வழக்குகளையும் சந்தித்தவர். இவரது மருமகன் தான் ஆதவ் அர்ஜுனா. எனவே தான் ஆதவ் தொடர்புடைய இடங்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை வளையத்துக்குள் கொண்டு வந்தனர். ஆதவ் தொடர்புடைய இடங்களிலும் இதற்கு முன்பே சில முறை ரெய்டு நடந்திருக்கிறது. மார்டின் மற்றும் ஆதவ் வீடுகளை குறிவைத்து நடக்கும் இந்த ரெய்டுக்கான முக்கிய காரணமும் இப்போது வெளியாகியுள்ளது. 2012ஆம் ஆண்டில் சென்னை நங்கநல்லூரைச் சேர்ந்த நாகராஜன் என்பவரது வீட்டில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். அவரது வீட்டிலிருந்து கணக்கில் வராத 7,20,05,000 ரூபாயை கைப்பற்றினர். விசாரணையில் கைப்பற்றிய பணம் நாகராஜனும் மார்டினும் சேர்ந்து கேரளா, மகாராஷ்டிராவில் லாட்டரி விற்று திரட்டியது என்பது தெரிந்தது. இதில் முறைகேடு நடந்திருப்பதாக நாகராஜன், மார்டின், மார்டின் மனைவி லீமா ரோஸ் உட்பட 4 பேர் மீது குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு அடிப்படையில் அமலாக்கத்துறையும் களமிறங்கியது. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருப்பதை உறுதி செய்தது. இது தொடர்பாக தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கியது. இந்த நிலையில்தான் 2022இல் குற்றப்பிரிவு போலீசார் திடீரென பல்டி அடித்தனர். இந்த விவகாரத்தில் முறைகேடு நடக்கவில்லை, எனவே வழக்கை முடித்து வைக்கலாம் என்று கோரி சென்னை ஆலந்தூர் கோர்ட்டில் அறிக்கை அளித்தனர். அறிக்கையை ஏற்று வழக்கை முடித்து வைத்தது கோர்ட். ஆனால் இதை எதிர்த்து சென்னை ஹைகோர்ட்டில் அமலாக்கத்துறை மேல்முறையீடு செய்தது. நீதிபதிகள் சுப்பிரமணியம், சிவஞானம் அமர்வு அதை விசாரித்தது. போலீஸ் சார்பில் ஆஜரான தமிழக அரசின் தலைமை வக்கீல் ராமன் போலீஸ் அறிக்கையை ஏற்ற கோர்ட் முடித்து வைத்த வழக்கை எதிர்த்து அமலாக்கத்துறை மேல்முறையீடு செய்ய அதிகாரம் இல்லை என்று வாதிட்டார். மார்டின் உள்ளிட்டோரும் அமலாக்கத்துறையை எதிர்த்து மனு செய்திருந்தனர். அக்டோபர் இறுதியில் விசாரணை முடிந்ததும் பரபரப்பான உத்தரவை நீதிபதிகள் பிறப்பித்தனர். வழக்கை பதிவு செய்த போலீசாரே வழக்கை முடித்து வைக்குமாறு அறிக்கை தாக்கல் செய்தது சந்தேகமளிப்பதாக கூறினர். எனவே கீழ்கோர்ட்டின் உத்தரவை ரத்து செய்கிறோம், குற்றப்பிரிவு மற்றும் அமலாக்கத்துறை போலீசார் விசாரணையை தொடர வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தனர். இந்த உத்தரவின் தொடர்ச்சியாகத்தான் மீண்டும் லாட்டரி மார்டின் மற்றும் அவரது மருமகன் ஆதவ் தொடர்புடைய இடங்களில் சோதனை நடக்கிறது என்று அமலாக்கத்துறை வட்டாரம் கூறியது. முன்ஜாமீன் மனு தள்ளுபடி, கஸ்தூரி கைதாக வாய்ப்பு. சென்னை எழும்பூரில் கடந்த 3ஆம் தேதி அர்ஜுன் சம்பத் தலைமையிலான இந்து மக்கள் கட்சி சார்பில் பிராமணர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தனிச்சட்டம் இயற்ற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் தெலுங்கு மக்கள் குறித்து நடிகை கஸ்தூரி அவதூறாக பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. நடிகை கஸ்தூரி மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சென்னை, மதுரை போலீஸ் கமிஷனர் அலுவலகங்களில் தெலுங்கு அமைப்புகள் புகார் அளித்தன.
கஸ்தூரி மீது சென்னை எழும்பூர், மதுரை திருநகர் போலீஸ் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பான விசாரணைக்கு ஆஜராக கோரி கஸ்தூரிக்கு போலீசார் சம்மன் வழங்கச் சென்றபோது அவர் தனது வீட்டை பூட்டிவிட்டு தலைமறைவானார். கஸ்தூரியை பிடிக்க 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு எழும்பூர் போலீசார் தேடி வருகின்றனர். இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி ஹைகோர்ட் மதுரை கிளையில் கஸ்தூரி மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இத்தகைய கருத்துக்களை மனுதாரர் எவ்வாறு தெரிவிக்கலாம் என கேள்வி எழுப்பினார். பின்னர் மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டார். இதையடுத்து கஸ்தூரி விரைவில் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ரோட்டில் கேக் வெட்டி அட்ராசிட்டி, தென்காசி போலீஸ் தரமான செயல், பரபரப்பு வீடியோ.
அனுமதி யார் கொடுக்கல?
யாரு கொடுத்தா உங்களுக்கு அனுமதி?
நீங்க ஏன் கொடுக்கல?
எப்படி கொடுக்க முடியும் உங்களுக்கு?
அப்ப நாங்க தபால் கொடுத்தோம்ல, இல்ல மனு கொடுத்தோம்ல, யார் ரிப்ளை கொடுக்கல?
சந்தோஷம் பிக்கப் பண்ணிக்கோ.
தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் அருகே உள்ள தாருகாபுரத்தை சேர்ந்தவர் கிருஷ்ணன். தென்காசியில் பொதிகை அறக்கட்டளை என்ற அமைப்பை நடத்தி வருகிறார். வட்டியில்லா கடன் தருவதாக மாவட்டம் முழுவதும் போஸ்டர் ஒட்டி பிரபலமானவர். விரைவில் அரசியல் கட்சி ஒன்றும் ஆரம்பிக்க தேர்தல் கமிஷனில் விண்ணப்பித்துள்ளார். இதனால் இவரை சுற்றி எப்போதும் ஒரு இளைஞர் படை இருக்கும். கிருஷ்ணனுக்கு நேற்று 29வது பிறந்த நாள். இதை ரோட்டில் வைத்து கேக் வெட்டி விமர்சையாக கொண்டாட விரும்பினார். இதற்காக தென்காசி புதிய பஸ் ஸ்டாண்ட் முன்புள்ள பரபரப்பான இடத்தை தேர்வு செய்தனர். நேற்று மாலை கிருஷ்ணனின் ஆதரவாளர்கள் அங்கு கூடினர். சில நிமிடங்களில் கிருஷ்ணன் காரில் வந்திறங்கினார். பட்டாசு கொளுத்தியும் மாலைகள் அணிவித்தும் ஆதரவாளர்கள் வரவேற்றனர். பிரம்மாண்ட கேக் ஒன்றை கார் மீது வைத்தனர். அந்த கேக்கில் சமூக நீதி காத்த சரித்திர நாயகனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று எழுதியிருந்தனர். மேலத்தாளம் ஆதரவாளர்களின் கோஷத்திற்கு ஊடே கெத்தாக கேக் வெட்டி மகிழ்ச்சியில் திக்குமுக்காடினார் கிருஷ்ணன். அடுத்த சில நிமிடங்களில் தென்காசி இன்ஸ்பெக்டர் ராபர்ட் ஜெயின் தலைமையிலான போலீசார் அங்கு குவிந்தனர். ரோட்டில் வைத்து கேக் வெட்ட உங்களுக்கு யார் அனுமதி தந்தது என்று ஆக்ரோஷமாக கேட்டார் இன்ஸ்பெக்டர். தாங்கள் ஏற்கனவே போலீசில் லெட்டர் கொடுத்ததாக கிருஷ்ணன் சொன்னார். ரோட்டில் வைத்து இப்படி கேக் வெட்டி கொண்டாட முடியுமா என சீறிய இன்ஸ்பெக்டர், நான் உங்களை அரெஸ்ட் பண்றேன் என்று அதிரடி காட்டினார்.
இல்லையா?
இல்ல, அனுமதி யார் கொடுக்கல?
யாரு கொடுத்தா உங்களுக்கு அனுமதி?
நீங்க ஏன் கொடுக்கல?
எப்படி கொடுக்க முடியும் உங்களுக்கு?
அப்ப நாங்க தபால் கொடுத்தோம்ல, இல்ல மனு கொடுத்தோம்ல, யார் ரிப்ளை கொடுக்கல?
சந்தோஷம் பிக்கப் பண்ணிக்கோ.
பிக்கப் பண்ணிடும்.
சார், மனு கொடுத்தோம், யார் ரிப்ளை கொடுக்கல?
நான் உங்களை இப்போ பிரிவென்ட் அரெஸ்ட் பண்ண போறேன். நீங்க யாரெல்லாம் இருக்கு?
இல்ல, மனு கொடுத்தேன் ஸ்டேஷன்ல.
ஏங்க, யாரு மனு கொடுத்தீங்க? பர்த்டே வீட்டுல செலவு பண்ணுங்க.
சார், பொதுமக்கள்
வீடியோ எடுத்தீங்களா இல்ல இதெல்லாம்? வா, சந்தை ஒரு சொல்லுங்க, சந்தை ஒரு சொல்லுங்க.
இல்ல, ஸ்வீட்ல எடுங்க. எடுங்க,
நீங்க போறீங்களா இல்ல பிக்கப் பண்ண போறேன்? போறீங்களா? நீங்க தயவு போயிருங்க, தயவு செய்து போயிருங்க. வண்டி வந்து ஏன் வண்டி?
நான் கொடுத்தோம்ல.
ஏங்க, ரோட்ல வச்சு பர்த்டே எப்படி யாரு வாங்க கொடுத்தது? ரோட்ல யார் ரோட்ல? உங்களை நான் இப்போ அரெஸ்ட் பண்றேன், உங்களை அரெஸ்ட் பண்றேன்.
சொன்னபடி கிருஷ்ணனை கைது செய்து ஜீப்பில் அழைத்து சென்றனர். அவர் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. பின்னர் சொந்த ஜாமீனில் அவர் விடுவிக்கப்பட்டார். போக்குவரத்திற்கு இடையூறாக இனி யாரும் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று தென்காசி போலீசார் எச்சரித்துள்ளனர்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சென்னை அப்பல்லோவில் அட்மிட். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கடந்த மே மாதம் வீட்டில் காலிடறி கீழே விழுந்தார். இதில் அவரது வலது தோள்பட்டையில் லேசான எலும்பு முறிவு ஏற்பட்டது. ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். அங்கு அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. தோள்பட்டையில் எலும்புகள் கூட பிளேட் வைக்கப்பட்டது. 40 நாட்கள் ஓய்வில் எலும்புகள் கூடிவிடும் என தெரிவிக்கப்பட்டது. தற்போது எலும்புகள் கூடியதை அடுத்த பிளேட்டை அகற்ற டாக்டர்கள் அறிவுரைப்படி இன்று காலை சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் வைகோ அட்மிட் ஆனார்.
மீண்டும் 7000த்திற்கு கீழே குறைந்த தங்கம் விலை. தீபாவளி பண்டிகை சமயத்தில் கிடுகிடுவென உயர்ந்த தங்கம் விலை சவரன் 59,000 தொட்டதால் நகை பிரியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். தீபாவளி முடிந்ததில் இருந்து தங்கத்தின் விலை குறைய தொடங்கியது. கடந்த சில நாட்களாக தொடர்ந்து விலை குறைந்தபடியே உள்ளது. நேற்றும் சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து 56,360 ரூபாய்க்கு விற்றது. இன்று அதிரடியாக சவரனுக்கு 880 ரூபாய் குறைந்துள்ளது. இதனால் சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் 55,480 உள்ளது. ஒரு கிராம் தங்கம் மீண்டும் 7000த்திற்கு கீழ் வந்தது. கிராமுக்கு 110 ரூபாய் குறைந்ததால் 6,935 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியும் கிராமுக்கு 2 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 99 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த 4 நாட்களில் மட்டும் ஒட்டுமொத்தமாக தங்கத்தின் விலை சவரனுக்கு 2,720 ரூபாய் குறைந்தது மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.